முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி முப்பத்தி ஐந்து. தலைப்பு உத்தரனிடம் பேசிய மந்தையாளன். The cowherd spoke to Uttara. Virata Parva, section thirty-five. Mahabharata in Tamil. இது கோஹரண பருவ தொடர்ச்சி பத்தாகும். இந்த பதிவின் சுருக்கம்: பசுக்களை மீட்க திரிகார்த்தர்களை தொடர்ந்து ஒருபுறம் விராடன் சென்றபோது மறுபுறத்தில் துரியோதனனும் அவனது பரிவாரங்களும் நாட்டின் வேறு பகுதி மீது படையெடுத்து பசுக்களை கவர்வது. இச்செய்தியை மந்தையர் தலைவன் உத்தரனிடம் சென்று சொல்வது. உத்தரன் தற்புகழ்ச்சியாக பேச ஆரம்பிப்பது. இப்பொழுது விராட பருவம் பகுதி முப்பத்தி ஐந்து, உத்தரனிடம் பேசிய மந்தையாளன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், பசுக்களை மீட்க ஆவல் கொண்ட மத்சையர்களின் மன்னன் விராடன் திரிகார்த்தர்களை தொடர்ந்து சென்றபோது தனது ஆலோசகர்களுடன், அதாவது அமைச்சர்களுடன் கூடிய துரியோதனன் விராடனின் ஆளுகைக்கு உட்பட்ட வேறொரு பகுதி மீது படையெடுத்தான். பீஷ்மர், துரோணர், கர்ணன், சிறந்த ஆயுதங்களை அறிந்த கிருபர், அசுவத்தாமன், சுபலனின் மகன் சகுனி, துச்சாசனன், விவிம்சதி, விகர்ணன், பெரும் சக்தி கொண்ட சித்திரசேனன், துர்முகன், துஸ்ஸகன் ஆகியோரும், ஓ மனிதர்களின் தலைவா ஜனமேஜயா, இன்னும் இன்னும் பிற பெரும் வீரர்களும் மத்சய ஆட்சி பகுதியை அடைந்து மன்னன் விராடனின் மந்தையாளர்களை, அதாவது இடையர்களை விரைவாக விரட்டிவிட்டு பசுக்களை பலவந்தமாக கவர்ந்தனர். தேர்க்கூட்டங்களால் அனைத்து புறங்களிலும் சூடப்பட்ட கௌரவர்கள் அறுபதனாயிரம் பேர் பசுக்களை பிடித்தனர். அந்த பயங்கர மோதலில் அடிபட்ட மந்தையாளர்கள், அதாவது கோபாலர்கள், துயரத்தால் உரக்க கதறினார்கள். அப்போது மந்தையாளர்களின் தலைவன், மந்தையர் தலைவன் ஒருவன் பெரு வேகத்துடன் தேரில் ஏறி துக்கத்தில் அழுது கொண்டே நகரத்திற்கு புறப்பட்டான். மன்னனின் அந்த மன்னனின் அந்த விராடனின் நகரத்திற்குள் நுழைந்த அவன் அந்த இடத்திற்கு முன்னேறி தேரிலிருந்து விரைந்து இறங்கி என்ன நடந்தது என்பதை உரைக்கலானான். பூமிஞ்சயன், அதாவது உத்தரன் என்ற பெயர் கொண்ட மத்சயனின் பெருமிக்க மகனைக் கண்டு அரச பசுக்கள் பிடிபட்டது குறித்த அனைத்தையும் அவனிடம் உத்தரனிடம் தெரிவித்தான். மேலும் அவன் அறுபதினாயிரம் பசுக்களை கௌரவர்கள் பிடித்ததாகவும் சொன்னான். பிறகு அவன் மந்தையர் தலைவன் கூறினான், எனவே ஓ நாட்டின் புகழை மேம்படுத்துபவனே உத்தரா, உனது கால்நடைகளை திரும்பக் கொண்டு வருவதற்காக எழு. ஓ இளவரசே உத்தரா, நாட்டின் நன்மையை அடைய நீ விரும்பினால் நேரத்தை கடத்தாமல் உடனே புறப்படு. உண்மையில் மத்சயர்களின் மன்னன் விராடன் உன்னை வெறுமையான நகரத்தில் விட்டுச் சென்றிருக்கிறார். உனது தந்தையான மன்னர் விராடர், எனது மகன் எனக்கு நிகரான வீரனாவான். எனது குலத்தை, அதாவது குலத்தின் பெருமையை தாங்குபவன் அவனே. கணைகளிலும் ஆயுதங்களிலும் நிபுணத்துவம் வாய்ந்த போர் வீரனான எனது மகன் உத்தரன் பெரும் துணிவு கொண்டவனாவான் என்று சபையில் உன்னை குறித்து எப்போதும் பெருமையாகப் பேசுவார் மன்னர் விராடர் என்று கூறினான் மந்தையர் தலைவன். ஓ அந்த மனிதர்களின் தலைவனுடைய, அதாவது விராடனுடைய சொல் உண்மையாகட்டும். ஓ மந்தை உரிமையாளர்களின் தலைவா உத்தரா, உனது கணைகளின் பயங்கர சக்தியால் குருக்களின் கௌரவர்களின் துருப்புகளை எரித்து அவர்களை வீழ்த்தி பசுக்களை மீட்டு வா. யானைகளில் தலைமை யானை, அதாவது வேறு யானை மந்தையை விரட்டுவது போல உனது வில்லிலிருந்து புறப்படும் தங்க இறகுகள் கொண்ட நேரான கணைகளைக் கொண்டு எதிரி தலைவர்களை துளைத்திடு. உனது வில் வீணையைப் போல இருக்கிறது. அதன் இரண்டு முனைகளும் தந்தத்தாலான தலையணையை ஒத்திருக்கிறது. அதன் முக்கிய கம்பியான அதன் நாண், அதன் தண்டு, விரல்களை தாங்கும் இடம், அதில் இருந்து அடிக்கப்படும் அம்புகள் ஆகியன இசை குறிப்புகளைப் போல இருக்கின்றன. எதிரிகளுக்கு மத்தியில் இந்த வீணையின், அதாவது வில்லின் இசை ஒலியால், கனைமழையால் அவர்களை அடித்திடு.
ஓ தலைவா உத்தரா, வெள்ளி நிறம் கொண்ட உனது குதிரைகள் தேரில் பூட்டப்படட்டும். தங்க சிங்க இலச்சனை கொண்ட உனது கொடி ஏற்றப்படட்டும். தங்க இறகுகளும் கூரிய முனைகளும் கொண்ட கணைகள் உனது வலிய கரங்களால் அடிக்கப்பட்டு சூரியனை தடுக்கும் கிரகணம் போல அந்த மன்னர்களின் வழிகளை தடுக்கட்டும். அசுரர்களை வீழ்த்தும் வஜ்ரம் தாங்குபவனை அந்த இந்திரனைப் போல அனைத்து குருக்களையும் கௌரவர்களையும் போர்க்களத்தில் வீழ்த்தி பெரும் புகழை அடைந்து நகரம் திரும்புவாயாக. மத்சய மன்னனின் அந்த விராடனின் மகனாக நீ இருப்பதால் அறம் சார்ந்த வீரர்களில் முதன்மையான பாண்டு மகன்களில் அர்ஜுனன் போல நீயே இந்த நாட்டின் ஒரே புகலிடம். அவனது சகோதரர்களுக்கு அர்ஜுனன் எப்படியோ அதே போல இந்த நாட்டிற்குள் வசிப்போருக்கும் நீயே புகலிடம் என்பதில் ஐயமில்லை. உண்மையில் இந்த ஆட்சியின் குடிமக்களாகிய நாங்கள் உன்னில் எங்கள் பாதுகாவலனை கொண்டிருக்கிறோம் என்றான் மந்தையர் தலைவன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இவ்வாறு பெண்களுக்கு மத்தியில் மூச்சுக்கு மூச்சு வீரச் சொற்களை பேசிய அந்த மந்தையாளனால் கோபாலனால் இப்படிச் சொல்லப்பட்ட இளவரசன் உத்தரன் தற்புகழ்ச்சியின் வெளிப்பாடாக பின்வரும் இச்சொற்களை சொன்னான். இத்துடன் விராட பருவம் பகுதி முப்பத்தி ஐந்து உத்தரனிடம் பேசிய மந்தையாளன் இப்பதிவு நிறைவுற்றது.